நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
பிரபு, கொடுமைக்கார ராவணன் வந்துவிட்டான். தேரிலே வந்து திமிரோடு நோக்குகின்றான். ஆனால் என் பிரபு, தங்களிடம் தேரில்லை. அது மட்டுமா, நிலத்தில் நிற்கிறீர்கள். பிரபு, தமக்கு காலணியும் இல்லை. இப்படி ஒரு நிலையில் அகம்பாவ ராவணனை எப்படி மோதுவீர்கள்? பிரபு, என் மனம் குழம்புகின்றது.
ஹனுமான், எப்படி ஏன் குழம்புகின்றாய்? போர் வீரன் யுத்தத்திலே வெற்றி பெற வெண்சக்கர குடை தேரெதுவும் தேவையில்லை. வெற்றியினை அந்த குடையும் தேரும் தராது.
அறிவுரைகள் ஏட்டுக்கு அழகு. ஆனால் ஒரு அரசனாயிருந்தும் காலணி கூட இல்லாமல் களத்திலே போராட வந்தது தங்கள் எளிமையைத்தான் காட்டுகிறது பிரபு. இப்போது அகந்தை மிகுந்த ராவணனுடன் போராட தேரும் குடையும் வேண்டும். ஹே மாதா, தங்கள் திருவடிகளுக்கு வாயுமைந்தனின் வணக்கம். தாயே, ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்னையே, என் ஸ்ரீராமன் காலணி இல்லாமல் களத்திலே நிற்கிறார் போராடுவதற்கு. ராவணன் தேரிலிருந்து அஸ்திரம் விடும்போது என் பிரபு தரையில் நின்று அவனுடன் போராட வேண்டுமா? இந்த நிலைகள் சரிதானா மாதா? கருணை காட்டுங்கள் மாதா, கருணை காட்டுங்கள். அன்னையே, நீங்கள் இருந்தும் என் பிரபுவின் நிலை இப்படி இருக்கவே கூடாது.
ஏ வாயுமைந்தா, உன் கேள்விகள் நியாயமானது. ராவணனுக்கு எதிரே நிற்க பிரபுவுக்கு திவ்ய ரதம் மிகவும் தேவையானது. மாருதே, என் தபோபலத்தால் திவ்ய ரதத்திற்கு ஏற்பாடு செய்கிறேன். அந்த ரதத்தின் மீது நின்று பிரபு யுத்தம் செய்வார்.
வணக்கம் மாதா. அம்மா, அம்மா, என் வேண்டுகோளை ஏற்றீர்கள்.
ஏ மாதா வைஷ்ணவி, சாரதி மாத்திரியின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆணையிடுங்கள் மாதா.
ஏ மாத்லி, இன்று தசகண்ட ராவணனுக்கும் பிரபு ஸ்ரீராமனுக்கும் பயங்கர போர் நடக்கிறது. ராவணனிடம் சக்தி மிகுந்த தெய்வீக அஸ்திர ஆயுதங்கள் இருக்கின்றன. ஆனால் பிரபு ஸ்ரீராமன் மானிட வரம்பினை மீறாதவர். ஏ மாத்லி, இந்த பயங்கர யுத்தத்தின் போது ராவணனுக்கு எதிரே நிகராக நிற்க பிரபு ஸ்ரீராமனுக்கு தெய்வீக ரதத்தின் தேவை இருக்கிறது. இப்படி ஒரு நேரத்தில் தேவைப்படும் சாதனங்களை எடுத்துக்கொண்டு கண்ணும் கருத்துமாக ஸ்ரீராமனுக்கு வேண்டியதை செய். அதை செய்தால் இந்த வைஷ்ணவி நீ புரியும் சேவை பற்றி சந்தோஷப்படுவேன். ராவணனுடன் செய்கின்ற மாயாவி யுத்தத்தின் போது நீயும் இருந்து உதவுகின்ற ஒரு பொறுப்பேற்றுக்கொள்.
அவ்வாறே மாதா.
வணக்கம் பிரபு.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஏ ரகுகுல ஸ்ரீராமா, ஸ்ரீ ரகுநாதா, தமது திருவடிகளில் இந்திரனின் தேரோட்டி மாத்ரியின் வணக்கம்.
வணக்கம்
பிரபு. மாதா வைஷ்ணவி தமது வெற்றி போருக்கு உதவியாக இந்த தேரை தமது சேவைக்கு அனுப்பினார். ஏற்றுக்கொள்ளுங்கள் பிரபு.
மாதலி. யுத்த களத்திலே கண்ணசைவுகள்தான் நான் தரும் குறிப்புகள். பார்த்து புரிந்து கொண்டு அதற்கிணங்க செயலாற்று.
அவ்வாறே ஆகட்டும் பிரபு.
இந்த வனவாசி ராமனுக்கு தேர் யார் தந்தார்கள்? எல்லாமே தேவர்களின் சதித்திட்டங்கள். மாவீரன் ராவணன் யார் தேர் தந்தாலும் அஞ்ச மாட்டான். தேரோட்டி, பகைவன் ராமனின் முன்னால் என் தேரை நிறுத்து.
இப்போதே இந்த தேரை யுத்த களத்திலே ராவணனின் முன்னால் நிறுத்து.
ஆணைப்படியே பிரபு.
ஏ வனவாசி, இது தபோவனம் அல்ல, யுத்த களம். யுத்த களம். இங்கே தவம் அல்ல, யுத்தம் செய்ய வேண்டும். <laughs>
யுத்தம் செய்ய வேண்டும் என்றுதான் நான் தேர் மீது வந்தேன். இப்போது
தேர் மீது வந்திருப்பதால் நீ வீரனாகி விடுவாயோ? லங்காபுரியில் லங்கேஸ்வரன் முன்னால் வந்தும் கூட உன் ஜடாமுடி வணங்காமல் இருக்கிறதே.
இந்த அகந்தையே உன்னை அடியோடு அழிக்கப் போகின்றது. ஆட்சியில் அமர்ந்திருக்கும் மாட்சிமைக்கு நீ அருகதையற்றவன். போதும் தேவையற்ற விவாதங்கள். போர் முனையிலும் ஒரு ஒழுங்குமுறை இருப்பதை மறக்காதே.
பேசாதே. ஏதோ சில முதியவர்களை நீ கொன்று விட்டாய். நான் முதியவன் அல்ல, முறுக்கேறியவன் ராவணன். அண்டங்கள் எல்லாம் என்னை கண்டால் நடுங்குமே. நவக்கிரகமும் திக்பாலரும் அடிமைகள் எனக்கு.
இதை மறந்து போகாதே. இன்று நீ நிற்பது ராவணனின் எதிரில், ராவணனின் எதிரில்.
நீதி கெடுத்தாய், நெறி கெடுத்தாய். தனியாயிருந்த பெண் ஒருத்தியை கடத்தி வந்த கள்வனே, வேஷம் போட்டு வந்ததை வீரம் என்கிறாயே. தர்மத்தை மறந்து தற்பெருமை பேசும் பாவி, நான் உன் அத்தனை பாவத்திற்கும் மொத்தமாய் தண்டனை கொடுக்கப் போகின்றேன்.
நீயா? தண்டனை கொடுக்கும் அதிகாரம் இந்த அரசனுக்குத்தான், காட்டிலே வாழ்கின்ற வனவாசிக்கல்ல.